இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே விநாயகர் வெளியே. நாம் இங்கே பார்க்கிங் அங்கே அப்படியே வந்தோம்னா உங்களுக்கு இங்கே விநாயகர் சன்னதி இங்கே இருக்குது. கும்பிட்டு அப்படியே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் கொஞ்சம் இருக்குது உங்களுக்கு. அப்படியே மேலே ஏறி போய்க்கலாம் கோயிலுக்கு. உங்களுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு, ப்ளஸ் இந்த சைடும் உங்களுக்கு காவிரி ஆறு. இங்கே வந்து உங்களுக்கு நந்தி, அது வந்து நுழைவாயில் கோயிலோடது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காவிரி கண்ட விநாயகர் சன்னதி. இங்கே கோயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆற்றுக்கு சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன குன்றாட்டை. அதில் பார்த்தீங்கன்னா இந்த சைடும் காவிரி ஆறு, உங்களுக்கு அந்த சைடும் காவிரி ஆறு. சரி வாங்க அப்படியே கோயிலுக்கு போயிடலாம். அங்கே வெளியே விநாயகரை கும்பிட்டு வந்தோடனே இங்கே உங்களுக்கு வந்து ஸ்தல விநாயகர் சன்னதி இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பாள் சன்னதி. அம்பாள் சன்னதி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே மேலே போயிடலாம். மேலே தான் மூலவர் சன்னதி. உங்களுக்கு மேலே வந்தீங்கன்னா இதுதான் மூலவர் சன்னதி. அதை சுற்றி உங்களுக்கு மற்ற சாமிகள் சன்னதிகள்லாம் இருக்குது உங்களுக்கு மேலே. இங்கே வந்து உங்களுக்கு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர், மாணிக்க வாசகர் சன்னதி இங்கே இருக்குது உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி, அதுக்கப்புறம் வந்து இங்கே கணபதி சன்னதியும் இருக்குது உங்களுக்கு. இங்கே வந்து உங்களுக்கு பெருமாள் சன்னதி, அதுக்கப்புறம் இங்கே வந்து முருகர் சன்னதி வந்து இங்கே இருக்குது உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதி. முருகர் சன்னதிக்கு அப்புறம் நாம் வந்து அங்கே சன்னதிகளுக்கு போகலாம்.
மரம்.
ஆத்தி மரம். இந்த மரம்.
ஆத்தி மரமா?
இந்த மரம்.
ஓ, விநாயகர் சூப்பராக இருக்குது.
6500 வருடங்களுக்கு முந்தையது.
ஓ, அவ்வளோ வருஷம் ஆகி போச்சா?
ஆமாம், இந்த மரம் மட்டும்
சிறுசாக இருக்குது.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்தோடனே உங்களுக்கு இருக்கும். ஆமாம், பார்த்தீங்கன்னா பரிசலில் போயிட்டுருக்குறோம்.
ஆ ஆ
ராஜா பரசாமி சேர்த்துட்டு வந்துரு. ஆ
இங்கே கீழே
ஆளை 30 40 50 60.
போகும் அப்படியே.
ம்.
எத்தனை வருஷமா இங்கே இது மாதிரி மீன் பிடிக்கிறது மட்டுங்களா இல்லை வேலை இல்லை எப்படி உங்களுக்கு?
நான் சின்ன சின்ன தொழில் பண்ணுறேன்.
சரி சரி.
ஃபோட்டோ எடுக்கலாமா?
இந்த நிறைய நீ கூடும்போது கோயிலுக்கு ஃபுல்லாக வந்துடுமா மேலையெல்லாம்?
இல்லை, அவ்வளோதான் வரும்.
ஆஹா, சரி சரி.
வெள்ளம் தான் மேலே வரும்.
அதான் அதான். ம்.
3 லட்சம் 4 லட்சம் தான் மேலே வரும்.
ஆஹா. நீங்கள் மீனும் பிடிச்சிட்டு பரிசலும் வேணால் ஓட்டுறனா ஓட்டிக்க.
ஆமாப்பா.
சரி சரி. எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
அவங்க வந்திருக்கலாம், அப்படியே பாட்டு போயிருக்கலாம்.
ஆ ஆ சூப்பராக இருக்குது.
வரமானன்ட்டாங்களே. உங்களுக்கு கோயில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
அதெல்லாம் உங்களுக்கு கிணறு மாதிரிங்களா?
ஏப்பா
அந்த சைடில் நிற்கிறதெல்லாம்.
அதான் அதான் அந்த காலத்து தண்ணி டேங்க்.
ஆ, இங்கேருந்து கீழேருந்து ஏற்றி மேலே விட்டு போகிறதுங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ம். இப்போல்லாம் அங்கங்கே இது வச்சு போட்டுக்கிறோம்.
இப்போல்லாம் ஸ்கீம் இருக்குல்ல.
ஆ, அதில் ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் கூட இழுத்துட்டு போயிடுது.
ம். திருச்செந்தூர் வரைக்கும் போகுதில்ல.
அதான் அதான். தண்ணி அப்படியே சாக்கடை தண்ணியாட்டே ஆயிடுது.
ஆமாம், தேங்கினாலும் சாக்கடை ஆயிடுது.
அதான் அதான்.
தண்ணி ஓடி இருந்தால் பிரச்சனை இல்லை, தண்ணி தேங்கினாலும் சாக்கடை ஆயிடுது.
ஆ,
நான் அந்த கோட்டுக்கு போகலாமாங்கண்ணா?
அந்த குளத்துக்கு போகணும் அப்பா. அந்த அது இல்லை, அங்கே போய்ட்டு வரலாம். இது வரை கிடக்குது கருமானது.
இல்லைண்ணா, அந்த கோடு வேண்டாங்க. அது
ஏன்
என்னங்க?
அது வரைக்கும் போய்ட்டு வரும்.
ஆ.
இந்த செடியெல்லாம் இருக்கிறதே தான். தண்ணி அது ஏற்கு மரம் வந்தால் தான் கிளம்பு.
ஆமாம்,
நின்றுட்டே இருந்தால் வந்துகிட்டே இருக்கு, வளர்ந்துட்டே இருக்கும் உங்களுக்கு.
இது போகிறது வர்றது போகிறது வர்றது இதே வேலை இருக்குது.
அதான் அதான்.
மாதம் உயிரை வாங்கிட்டு இருக்கு.
நாளைக்கு ஒரு கூட்டம் வரும்.
ம்.
யாருமா நின்றுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. போய் தொலைஞ்சினா தான் எனக்கு ஓட்ட முடியும்.
ஆ, ரெண்டு பக்கம், இந்த பக்கம் ரெண்டு பக்கம்.
எப்படி இப்படி மாற்றிக்கணும் பாத்தியா?
ஆ. ஆமாம்.
இந்த கை இப்படி மாறிக்கணும், இப்படி இப்படி மாறிக்கணும், இப்படி.
சரி. ஆ. அதான்.
பரிசல் ஓட்டம் எப்படி பரிசல் ஓட்டம்னு சொல்லி.
இந்த பக்கம் ரெண்டு தடவை, இந்த பக்கம் ரெண்டு தடவை. பழகிக்கிறது தப்பு இல்லையல்ல.
ஆமாம், எல்லாம் கற்றுக்கிறது தானே, நாம் கற்றுக்கிறது தானே.
இது என்ன ஒரு வாரம் இருந்தால் கற்றுக்கலாம், என்னத்துக்கு இதாகுது.
ம் ம்
இப்படி கை மாற்றிக்கணும்,
ஆ.
ம்.
இப்படி மாற்றிக்கணும்.
வேகமாக கிளம்புது.
ஜாலியாக இருக்குது இந்த மாதிரி போட் எடுத்துகிட்டு போனோம்னா இங்கேருந்து கோயில் வரைக்கும் போகலாம்.
ஆ,
பரிசல் தான்.
பரிசல் தான் அங்கேருந்து வரணும் இங்கே. ம். பாறை நகர்ற மாதிரி இருக்குது.
ஆ.
டக்குன்னு பார்க்குறக்கு அந்த பாறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நகர்ற மாதிரியே இருக்கும்.
ஆ.
மீனெல்லாம் இருக்குங்களா ஓரளவுக்கு?
மீனுக்குப்பா அந்த தரமாக இருந்தால் வந்து பிடிக்க முடியல.
ம் ம்.
வலையை போட்டு இழுத்துட்டு இழுத்துட்டு போயிடுது.
ஓ, இந்த இது நகர்ந்துட்டே போகுதுங்களா?
ஆமாம், இது மேலே போயிட்டு கீழே வருது, கீழே போயிட்டு மேலே வருது.
ம் ம்.
வலையை போட்டுல மூடிக்கு இழுத்துட்டு போயிடுது கட்டையை.
ஓகே, அவ்வளோதான், தரிசனம் முடிஞ்சுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரினோவேட் பண்ணியிருக்காங்க. ரினோவேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதுக்கு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எப்படி என்னென்ன வேணுமோ எப்படி வேணுமோ அப்படி மாடிஃபை பண்ணியிருக்காங்க. கோயில் நல்லாவே தெரியுது உங்களுக்கு. ஆனால் பழைய கோயில் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் இப்போ கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க உங்களுக்கு ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் அங்கே இங்கேன்னு வச்சுருக்காங்க. மொத்தம் பார்த்தா உங்களுக்கு 2 ஃப்ளோர் இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே இப்போ நாம் கீழே இது கிரவுண்டில் இருக்கிறோம். அதுக்கப்புறம் இது ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனோம்னா மேலே வந்து சாமி வந்து அடுத்த ஃப்ளோரில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டெப்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க உங்களுக்கு நம்ம போகிற மாதிரி. ஸோ இங்கே யாராச்சும் இருந்தீங்கன்னா நட்டாற்றீஸ்வரர் கோயில் வந்து பாருங்கள். காவிரி ஆற்றுக்கு நடுவில் ஒரு சின்ன குன்று மேலே இருக்குது. முதல்ல வந்து உங்களுக்கு பரிசல்லேருந்து வந்துட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து உங்களுக்கு பாலமே கட்டிட்டாங்க. நீங்கள் கார்லோ பைக்லோ எதில் வேணால் வரலாம். ஸோ இங்கே பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள், மறக்காமல் வந்து பாருங்கள். இது ஈரோடு மொடக்குறிச்சிக்கு பக்கத்தில் இருக்குது. சரி, இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. சரி, பாய்.